இப்ப இருக்கும். இப்ப எடுத்துக்கிறோமே, 2, 4, 6, 8, 10, 12, 14 பேர். பாப்பாவை கழிச்சிடலாம் இல்லையா? நீங்க எல்லாருமே குடும்பஸ்தருங்க. பெரிய சுகபோகமா கூட கேட்க வேண்டாம். மனவேதனை இல்லாம நாங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லுங்க, ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். நான் பெரிய சுகபோகமானு கூட நான் கேட்கல. குறைஞ்சபட்சம் எப்படி அதெல்லாம் சொல்லாத. சரி, நீ மனவலி இல்லாம நடக்கிற கை தூக்கிட்ட, நான் அதுக்கு விளக்கம் அப்புறம் சொல்றேன், சரியா? சரி, நீ உனக்கு மனவலி இல்லை, வேற யாருக்கு இல்ல? சும்மா சொல்லுங்க, என்ன கழுத்தா பிடிக்க போறேன்?
எல்லாம் வழி இல்லாமல் எந்த செயலும்.
வலி இல்லாம பயணம் பண்ணலாம், முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. பயணம் பண்ணலாம். அந்த இடத்துல நம்ம இருக்கிறோமாங்கிறதான் பிரச்சனை.
எனக்கு வந்தவரை பாதி வழி குறைஞ்சிருச்சு சாமி. என்ன பாதி இங்கே வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் கிடையாது.
என்ன அப்போ அதான் சொல்றேன் இல்லையா, மனவலியை நம்ம ஒட்டுமொத்தமா தீர்த்துக்கிடுவோம் அப்படின்னு எல்லாம் உத்தரவாதமா மானிட பிறவில சொல்ல முடியாது,
மன வலி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பாதி குறைஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்கு.
சரியா? இந்த பாதி குறைஞ்சா இன்னொரு பாதி ஒரு பக்கம் வரப்போகுது.
வேற ஒரு பக்கம்.
ஆமா வரும். ஆமா, அதுக்கு எல்லாம் விதை விதைச்சு வச்சிருப்போம் இல்லையா?
ம். சரி.
ஆமா சரி, இப்ப நீ எனக்கு வலி இல்லைன்னு சொல்லி கை தூக்கிட்ட,
ம்.
சரியா? வலின்னா ஐயையோ அப்பா ஆத்தாடி அப்பான்னு கத்துட்டா தான் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா?
சரி.
ஒரே விஷயத்த சொல்றேனே, அது நல்லதுக்கு வருதோ கெட்டதுக்கு வருதோ ரெண்டாவது விஷயம்.
ம்.
நான் ஏன் சாமி இப்படி இருக்கேன், நான் எதுக்குமே லாய்க்கு இல்லாம இருக்கேனே அப்படின்னு சொல்றேன்னா அது வலி இல்லாமையா சொல்ற? வலிக்கு போய் தானே சொல்ற, உனக்கு பொறுப்புக்காக சொல்றேன்.
என்ன காசு பணம் அந்த மாதிரி எதுவும் இது.
வலின்னா அப்படி இல்லை, உனக்கு மன வலி இல்லாம அமைதியா வாழ்றேன்னா அது நிசப்தமானது, எல்லாமே சேரும். குறுகியதுக்குள்ள நீ பார்க்க கூடாது.
ம்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதை பத்தி நான் யோசிக்கல அப்படிங்கிற இடத்துல இருக்கணும். காசு பணம் ஒண்ணுதான் நமக்கு வலி கொடுக்குமா என்ன? புரிஞ்சதை நான் சொல்றது? அப்போ மனிதன் பிறந்துகிட்டோம்னா நமக்கு குறைங்கிறது இருக்கும்.
ஏதோ ஒரு இதுல.
அதை பிடிச்சி போனோம்னா அதுக்கு பின்னாடி 20 100 இருக்கும். சங்கிலி தொடர் மாதிரி கோர்த்துக்கிட்டு நிற்கும். புரிஞ்சதா நான் சொல்றது? இல்லாம மாத்திரம் நம்ம பூமியில நம்ம பயணம் பண்றோம் அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. ஏன்னா நம்ம பிறவியில எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அது இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஜனனம் ஆகிறதே கர்மாவில தானே ஆகுறோம்.
ம். கர்மால தானே பிறவி.
இப்ப நீ சொல்ற இடத்துல இப்ப நம்ம பக்தர்களுடைய குடும்பத்துல இப்ப இது வந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் சேர்க்கணும். இப்ப நமக்கு பயணம் பண்ற பக்தர் குடும்பத்துல இனி வருகாலத்திலையும் கூட நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டத்துக்குள்ள வாழ போற யாரு அப்படின்னா ஒரே ஒரு ஜீவன் தான், பாக்கியா தான்.
ம்.
அவ அந்த சிஸ்டத்துல தான் இருப்பா, வளருவா. உங்க வயசுக்கு வரும்போது அவ அவ்வளவுதான். அது யாரா இருந்தாலும் சரி, இப்படித்தான் இஷ்டம்னா நீ பிடிச்சுக்கோ, இல்லைன்னா போய்க்கோ அப்படின்றவா. அவ வாழ்க்கையில வேணா நீ சொன்னது மாதிரி கை ரெண்டும் தூக்கிடலாம் ஃப்ரீயா அப்பா அப்படின்னு. அவ கூட கால சூழ்நிலையில சிக்கிட்டான்னா போச்சு. ஏன்னா அவ என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் இல்லையா,
ம்.
ஒரே நிமிரா நிமிரவும் முடியாது இல்லையா? புரிஞ்சதா? அப்போ நமக்கு அது இருக்கும். அதனால அது அவ்வளோ ஈஸியா நம்மளை விட்டு விலகி போயிரும் அப்படின்லாம் ஸ்டாம்ப் பேப்பர்ல நம்ம ஸ்டாம்ப் குத்த முடியாது. என்ன நீ சொன்ன மாதிரி ஒரு விஷயம் இப்ப என்னன்னா, இப்ப அப்படி எடுத்துக்கிட்டா உங்க ரெண்டு பேர்த்துக்கு மற்றவங்கெல்லாம் டிஃபரெண்ட் தான். லட்சுமி சரவணன் எடுத்துக்கிட்டா மற்ற பக்தர்களும் டிஃபரெண்ட் தான். இருந்தது போதும், வந்தது போதும். எப்படி இன்னைக்கு இருக்குதா ரைட், நாளைக்கு கதையை நாளைக்கு பார்த்துக்கலாம் வரும். இந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குது, இத நான் ஒத்துக்கிருவேன். மற்றவங்கள்ட்ட இது இருக்கான்னா இல்லைன்னு சொல்லுவேன். புரியுதா நான் சொல்றது? மற்றவங்கள்ட்ட இருக்கான்னா இல்லை. அது அந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. எதுக்கு நம்ம போட்டு ஓடி தவிக்கணும், நமக்கானது கிடைக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அது ஒரு வகையில எனக்கு வந்து மகிழ்ச்சியான விஷயம்தான். அப்படி வந்துட்டாலே நமக்கு முக்கால்வாசி நுடைய துயரம் துன்பங்கள் நம்மளை விட்டு விலகிரும்.
ஒரு 80% நம்மளை விட்டு விலகிறோம். ஐயோ இல்லையே அப்படிங்கிற பதட்டம் வந்தா தான் இன்னொன்னு நம்ம பின்னாடி வரும். நாளைக்கு என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சா தான் இன்னொன்னு வரும். அது இதுக்கு ஒரே வார்த்தையா பதில் சொல்லிட்டு போயிடலாம். அது ஏற்கனவே எல்லாரும் சொல்ற பதில் தான் நம்மளும் சொல்லிட்டு போயிடலாம். அட போயா, மரக்கண்ணு வச்சவன் தண்ணி ஊத்திட்டு போயிடுவான். எப்படி அது நீங்க எல்லாரும் சொல்லுவீங்களா, மரம் வச்சவன் தண்ணி ஊத்த மாட்டானா அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி படைச்சவன் நம்மள என்ன பட்டியா ஓட்டுவான்? ஆனா இந்த எண்ணம் வர்றது ரொம்ப கஷ்டம். சொல்றது ஈஸி, அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லிடலாம், மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா தனக்கு வரும்போது அந்த எண்ணம் வருமா? குய்யோ குய்யோ குய்யன்னு கத்துவோம். அந்த இதுல இருந்து நீங்க விடுபட்டு இருக்கீங்கன்னு நான் ஒத்துக்குருவேன். அந்த பதட்டத்துல இருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு ஒத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாரும் வந்துட்டு இருந்தா இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுதான் வரணுங்கிறேன் நான், அப்படித்தான் வரணும்னு சொல்றேன். அதுக்கு என்ன செய்ய, இதுக்கு அந்த யோசனை நீ எதுக்கு வைக்க? நீ செய்யற வேலையை வேலை உழைக்க போறியா, சரியா போ, சரியா இரு, தேவையற்றத குள்ள போய் நிக்காத. அடுத்தவன் எப்படி சொல்றது, இது கப்பல் கூட வாங்கி ஓட்டுவான், நம்ம கப்பல் வாங்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லையா? ஆசைப்படலாம், அதுக்கான நிதிநிலை நம்மகிட்ட இருக்கா? என்னடா இப்படி போட்டு பின்னாடி குமிச்சு வச்சிருக்கோம், நாம வாங்கினா என்ன அப்படின்னு நினைக்கிறதுக்கு, அவன் வாங்கிட்டாங்கிறதுக்காக நம்ம காட்டை வித்தோ வீட்டை வித்தோ இனத்தை வித்தோ கடனாகி வாங்கணுங்கிறது கிடையாது. வாங்கினோம்னா கஞ்சிக்கு கூட வழி இல்லாம தான் உட்காந்துட்டு இருக்கணும். அதுல ஒண்ணு மாட்டுக்கு பெருமைக்கு வேணா வாங்கி வச்சுக்கிறலாம், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.